இன்னைக்கு எல்லா சத்துக்களும் நிறைய உள்ள சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அதோட சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடுங்க. இப்போ ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து அதையும் நல்லா தட்டி ஒன்று ரெண்டாக தட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை அதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். உப்பும் கீரைக்கு எப்பவுமே சமைக்கும்போது உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து அந்த கீரையில் உள்ள தண்ணி பதத்திலே நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்த உடனே அதுக்கு தேவையான உப்பும் தேங்காயும் போட்டு இறக்குனா அருமையான சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்.